அண்ணே ஜெகதீசனே கருணேசனே அண்ணா அம்மா ஏழுமலை வெங்கடேசனே ஏழுமலை வெங்கடேசா என்னருமே கோபுரமே.
யாரான பின்னாடி அடைக்கிறதா
பாப்பா அண்ணா எங்க புண்டவாய போய் உங்க அம்மால கூப்பிடுறா.
போலாமா பண்றதுக்கு? ஐயோ
கோபுர தெரிதொடி என்ன பார்த்தா
ஏன் அடிக்க முடியலையா? ஏ மத்தாளக்காரன் டயர்டாகிறாங்க.
கோபுர தெரிதொடி கோட்டை மறைதொடி. அண்ணே ஏய் எனக்கு மாதிரி வெறி எடுத்து போயிட்ட புண்டவாயனே.
போலாமா? ஓய் பாபுல அது வெறி ஆகும்.
அண்ணாதே கோபீரமா
ஓடுங்க.
அண்ணே சொன்ன பரமேசன கண்ணா
ஏண்டா ஓய்
ஐயா பாபாவடி வேலனா பாக்குறதா பாபா வடி வேலா வள்ளி மணவாளா
ஏன் மாத்திரை சொல்றதா?
என் கண்ணா நீ வருவாய்.
ஓல மத்தாளக்கார மாமா ஓலமா.
இந்த ஊரான ஊருக்குள்ள போய் கொடல்கார புண்டமாய
ஏன் கண்ணு
பொட்டிக்கார மாமான்னு. ஏன்னா இந்த ஊரான ஊருக்குள்ள தன்னந்தனியா ரெண்டு ஒட்ட புள்ள வந்திருக்கிறமே. ஐயோ, நாங்க யாருக்கிட்ட நான் போகட்டும்?
ஆறிட்டு போக வேண்டாம். நம்ம பச்சா கோயில் பூஜை ரப்புக்கிட்டு போக சொல்ல அருமையா இருக்கும்.
ஐயோ,
ஓய்,
அவரு விரதமா இருப்பாரு.
அவரு விரதமா தான் இருப்பாரு. அவத்துல முன்னாடி போய் சீலை தூக்கி சாமி காமிச்சா போதும். அப்படியே வெட்டிகளை 5 மணி நேரம் விட்ட மாட்டாரு. சும்மா செஞ்சனை கீ செஞ்சனை கீ செஞ்சனை கீ செஞ்சனைன்னு பூஜை பண்ணிட்டே பாரு.
கங்கணம் கட்டி இருப்பாரு.
அதெல்லாம் அப்படி சாமி காட்டினோடி கங்கணம் கிங்கணமெல்லாம் எங்க பறக்குதுன்னு பாரு.
ஏன்னா ஒட்ட பிள்ளை வந்திருக்கிற எங்கன்னா ஒரு பேசுறதுக்கு ஒரு ஆளு காணா.
ஓய் ஏய் வா சாமி.
அடடே புரோக்கர் புண்டை வாய்களா எங்கடா போயிட்டீங்க?
ஏமா ஏமா
என்னது
ஏய் வத்தச்சு
அண்ணா?
கண்ணு பாப்பா நல்லா தான் சாமி இருக்கிறேன்.
அண்ணா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
என்ன கூப்பிட்ட காரணம் என்ன?
ஏன்னா தன்னந்தனியா ஒரு ஒட்டப்பிள்ளை வந்திருக்கிறமே, எங்க கூட பேச ஒரு ஆள் இல்லையே.
ஆமா. அம்மா உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆளு கூட்டி வந்துருக்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அவன் என்ன அவனெல்லாம் சொல்லு சொல்லு.
அண்ணா இதர்ரா இதர்ரா
வாய் பேச கூடாது. என்னடா என்னடா?
அப்படியே சாதாரணப்பட்டவன் கிடையாது. அப்படியே அப்படியே என்ன படிப்புன்னு கேக்குறேன். இங்கெல்லாம் படிக்க கிடையாது, வெளிநாட்டுல படிச்சுவிட்டு பெரிய வெளிநாட்டு அமெரிக்கா நாசா விஞ்ஞானத்தை படிச்சுட்டு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிட்டு நம்ம மகுடிஞ்சாடு ஜிஹெச்சுக்கு வந்துக்கிறேன்.
ஏய் ஏத்துடுடா கம்னுடா.
ஏத்துரு காலைல உனக்கு ஆப்பு தரேன்.
என்ன புங்காவா?
பாட்டில் அப்புறம் மண்ண
அம்மா உங்ககிட்ட பேசணும்னா அந்த ஆளை பார்க்க வேணும்னா 10,000 செலவில்லை, 5,000 செலவில்லை, 1 லட்சம் செலவில்லை.
அண்ணா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் ஒரு 5 ரூபா விட்டுருந்தா போதும்.
வெறும் 5 ரூபாயா?
ஆமா
சரி சரி. எப்படி இருப்பாருண்ணா? நல்லா இருப்பாரா?
அம்மா, பஸ் ஸ்டாண்டு கட்டு பக்கம் போல பங்களா கட்டி விட்டுக்கிறான்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, பஸ் ஸ்டாண்டு கட்டு பக்கம் ரூம் ரூமா ரூம் ரூமா ரூம் ரூமா ரூம் ரூமா கட்டி விட்டுக்கிறான்.
சரி சரி. ஆ என்ன என்ன என்னது?
அப்படியே ஆளுக்கு ஒரு ஊம்பு, ஆளுக்கு ஒரு ஊம்பு.
ஆளுக்கு ஒரு ரூம் கட்டி விட்டுக்கிறான்.
அட ரூம்பா?
ஆமா.
எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
அப்படியா?
ஆ
அந்த ரூமுக்கு என்ன தெரியுமா?
ஆ
அவனை பார்க்கணும்னா அவன் பொண்டாட்டி போட்டா ஒரு பக்கம், அவன் போட்டா ஒரு பக்கம்.
ஆ அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
அவர் பேசுவாரு. ஆனா அவர் பேர் எப்படி தெரியுமா?
எப்படி?
Security watchman. எப்படி வாட்ச்மேன்?
செக்யூரிட்டி வாட்ச்மேனு.
கக்கஸ் ரூம் கழுவுறோம்னு சொல்லி கூப்பிட்டீங்கன்னா டக்குன்னு வந்து நிற்பான்
அட செத்தை முழுங்கி கோணையே செக்யூரிட்டி வாட்ச்மேனு.
வாட்ச்மேனு. அதனால அவன் கூப்பிட்டா வருவான்.
அண்ணா இந்த பேரு ரொம்ப பெருசா இருக்குது, எனக்கு வாயில வரலையே.
அவன்கிட்ட போய் பேசியா ரெண்டு பேரும். இல்லைன்னா கோணையான்னு கூப்பிடு.
அப்படியா?
ஆமா, வந்துருவான்.
அப்படின்னு கூப்பிட்டு அவர் நல்லா பீச்சு. அப்படியா?
லப்புன்னு ஏறுவான் பாரு.
அப்படியா? போட்டுமா?
போய் பாரு.
போட அப்படி. ஐயோ அம்மா, டேய் கட்டி திண்ணி ஆளுக்கார புண்ட வாயின உங்க ஆயால புடிச்ச அழுத்து, ஊத்தியால புடிச்ச அழுத்து, எங்க போற எரப்பாளி தேவடியா தேவடியா பத்த பையனை. ஒரு அழகான பிள்ளை தல தலன்னு தக்காளி பழமாட்டோம், செவ செவனு செவ்வாழை பழமாட்டோம், வந்துட்டா போதுமே. நீயும் மசாலக்கார புண்ட வாயில தூக்கி கையில புடிச்சிட்டு வந்துருவீங்களே.
என்னடா ஓடு கழிச்சு எப்படி விளையாடுகிறா டே எப்பா டே ஓடிட்டே இருக்கிறாடா டே.
டேய் என்னடா அப்படி?
ஏண்டி ஏய் ஏண்டா ஏண்டி ஒரு ஆம்பளை தான் வரேன்னு தெரியுதுல்ல?
ஏய் என்னடா வாடி போடினா வாயை கிழிச்சு விட்டுருவோம் பாத்துக்கோ.
நீ வாயத்தான் கிழிப்ப.
ஏ
நானுக்கு அப்படியே கையை போட்டு இந்த ஒரு கையை அந்த ஒரு கை போட்டு அப்படியே ரெண்டா கிழிச்சு விடுவாமா.
டேய்
என்ன நினைச்சுக்கிட்ட?
ஏண்டா டே மானக்கடை புண்டை வேணு, பொம்பளைன்னு உனக்கு அவ்வளவு இலக்கார புண்டையே தெரியுதாடா?
ஐயோ இப்ப ஆடுறவன் டே பஸ் ஸ்டாண்டுக்கார கேட்டுக்கிறா டேய் அப்பா.
அப்படியா? பொம்பளை பார்த்தா அடக்க அடக்கமா இருந்து பழகு சரியா? டங்கு டிங்குன்னு ஏறிட்டு வந்தேன் அப்படியே அறுத்து விட்டுருவேன் கோவவாத மாதிரி.
சரிப்பா சரி, அந்த புறா தெரியுது கொஞ்சம் உள்ள தள்ளுப்புல.
ஏன்டா நீ அங்க பாக்குற? போய் உங்க அம்மா இருந்து போய் பாரு, உங்க அக்கா இருந்து போய் பாரு, உன் தங்கச்சி போய் பாரு.
காட்டுனா பார்க்கத்தான் செய்வாங்க.
புண்டவாயின.
என்ன பிள்ளைங்கிறீங்க?
டேய் என்னடா?
ஓய் என்ன பிள்ளை?
டேய் கடப்பாறையே காத்துல பறக்குது, நீ எல்லாம் எங்களுக்கு எந்த மூலடா?
அடே அது வேணா உண்மைதானே டேய், கடப்பாரியே காத்துல பறக்குதாண்டா டேய் அப்பா.
ஆமா அண்ணா, அப்படியாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிடலாம் அண்ணா.
ஓய் இருந்தாலும் ரெண்டு பேரும் ஓத்து போயிடலாயா
டேய் ஒத்து போயிடலாம்ண்ணா.
அப்படிங்கிற
மாடு மாடு ஒண்ணு சேர்ந்தா, மனசு மனசு ஒண்ணு சேர்ந்தா.
மலை மேல ஏறலாம், ஓத்து போயிடலாம்.
டேய் அப்படி இல்லைண்ணா, மனசு மனசு ஒண்ணு சேர்ந்தா நம்ம நல்லா இருக்கலாம் அண்ணா.
ஓய் அட நல்லா இருக்கிற. ஏயா சீலை புதுசா?
ஏண்டா ஏண்டா இப்படி ஆணவத்துல அழியிற?
ஏன் சீலை இல்ல பிள்ளை, சீலை டிசைன் சூப்பரா இருக்குதே.
கையங்க வைக்காதீங்க.
சரி சரி, இந்த பிள்ளை தான் நல்லா இருக்குதா டேய் அப்பா.
அங்க வைங்க.
டேய் அண்ணா, நீ அழகான பிள்ளைங்களை பார்த்தா பாட்டில் விடுவியா?
அதையா கேக்குறீங்க? சின்ன வயசா இப்படிதாங்கிறப்ப பாட்டுல விட்டு அது எங்கேயோ உடஞ்ச பாட்டில் ஆட்டுக்குது. கிழிச்சுட்டு 7 ஜெயிலு.
ஐயோ
அதுல இருந்து பாட்டுல விடுறதில்ல.
அப்படி இல்லைண்ணா, அழகான பிள்ளைங்களை பார்த்தா நீ நசுக்குவியா?
நான் அருமையா நச்சுக்குவை.
டேய் என்னடா என்னடா நசுக்குற?
ஓய் நீ தான் நச்சுக்குவியான்னு கேட்டிய? நீ தான் கேட்ட நச்சுக்குவியான்னு கேட்டியா? அது வேற எடுத்துட்டாடாப்பா.
எங்கடா நசுக்குற?
நீ தான் நச்சுக்குவியான்னு கேட்டியா?
டேய்
ஓய்
எங்கடா நசுக்குற?
என்னைக்கு அந்த நீவர் செல்லு வந்துச்சாடே? என்னைக்கு அந்த நீவர் செல்லு வந்துச்சா அன்னையிலிருந்து ஆம்பளைங்க யாருமே அடிக்கிறது இல்ல. அன்னையிலிருந்து பாரு எல்லாமே பொம்பளைங்களா தான் அடிக்கிறாங்க. நம்ம படுத்துக்கிட்டா போதும் அவியில ஏறி அடிச்சுக்கிறாங்க.
ஏய் என்ன அடிக்கிற?
ஓய் அவியில தான் அடிக்கிறாங்க.
ஏ சாட்டி அடிச்சு அடிப்பாங்கடா.
உனக்கு என்னம்மா வேணும்?
அண்ணா ஒரு சினிமா பாட்டு எடுத்து விடுங்க அண்ணா.
அட பாடல்.
நீங்க பழசுல விடுவீங்களா புதுசுல விடுவீங்களா?
நான் நடுத்தரமா தானே விடுவேன்.
அண்ணா எங்களுக்கு பழசுல விட்டாலும் பிடிக்காது, புதுசுல விட்டாலும் பிடிக்காது
ஓய்
நடுவுல விடுனா.
அண்ணா.
நடுவுலையா? விடுறம்பல விடுறம்பல. அட திருவிழான்னு வந்தா இவ கோயில் வர மாட்டா, திருவிழான்னு வந்தா இவ கோயில் வர மாட்டா, இவ கண்ணகிய போல இவ பொய் பேச மாட்டா, இவ ஹரிச்சந்திரன் போல இவ கோவப்பட மாட்டா. ஒன்னாரு விஷயம் கேளு, நான் விட்டதெல்லாம் ரீலு வர மாட்டேன்னு சொன்னவாளே வந்து வந்து பொரிய என் சின்னவாளே, வர மாட்டேன்னு சொன்னவாளே வந்து வந்து பொரிய என் சின்னவாளே, திருவிழான்னு வந்தா இவ சூத்து கழுவ மாட்டா.
என்ன என்ன?
டேய்
ஏய்
அண்ணா இந்த எங்களுக்கு பிடிக்கலண்ணா.
உனக்கு புடுக்கலன்னு தெரியுங்க, எல்லாத்துக்குமே தெரியுமாயா?
அண்ணா, அந்த பாட்டு எங்களுக்கு பிடிக்கலண்ணா.
அட புடிக்கல.
ஆமாண்ணா.
அட தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டும் பொந்துக்குள்ள தூ மாறி தூ மாறி காட்டு பக்கம் போவாத தொட்டி கடைக்கு காஞ்சிரி தூ மாறி தூ மாறி தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள உங்க தாத்தன் சொல்லி உங்க அம்மா புண்டக்குள்ள.
ஏய்
வேகமா.
ஓய் ஓய் அடிச்சியா?
அண்ணா, அப்படியாக இருந்தாலும் போனால் போகட்டும்.
ஓய் போனாலும் போகட்டும்.
இந்த சீரான சிங்கார பொன்மேடையில் இன்று அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ள நாடகத்தின் பெயர் என்ன?
அருமையான நாடகம்.
என்ன நாடகம்னா?
என்ன நாடகம்?
ஒண்ணு சொல்லிக்க முடியாத நாடகம்.
அப்படியா?
இன்னைக்கு தான் அவல பவள கொடி. எப்படி
அவள பவள கொடி.
அவள பவள கொடி.
அவல பவள கொடி வெடிஞ்சா மத்தளக்காரன் புலலக்கடி.
அப்படி இல்லண்ணா, இன்னைக்கு என்ன நாடகம் தெரியுமா?
ஓய் ஓய், என்ன நாடகம்?
ஏங்க
யாரும் காட்டு பக்கம் போறாங்களாம்ப.
என்னன்னா நாடகம் சொல்லண்ணா.
சொன்னால் தெரியும்.
மொல்லு மொல்லுன்னு யார் பஸ் வந்தா?
மொழு மொழுனா சொன்னால் தெரியுமா?
மொத முதல்ல சொன்னால் தெரியுமா? மொத முதல்ல யார் வந்தா
ராமன் லட்சுமணன் பிறப்பு.
சொல்லுடா.
சொல்லுமா?
தெரியலண்ணா.
அப்ப எனக்கும் தெரியல.
ஏன்?
ஏன் யாருன்னா?
அண்ணா, அப்படியாக இருந்தாலும் இன்று அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ள நாடகத்தின் பெயர் என்னவென்று தெரியுமா?
ஓய் என்ன?
குருபுத்திரன் வதை. இல்லை என்றால் ராமன் லட்சுமணன் பிறப்பு.
ஓ
இந்த நாடக ஆமா
குருபுத்திரன் வதை, இல்லையெனில் ராமன் லட்சுமணன் பிறப்பு
ஆமா ஆமா.
ஆமா, இந்த நாடகத்தில் நாங்கள் வந்தபடியால்
என்ற நாடகத்தில்
நாங்க
எங்களுடைய பெயர் என்ன, எங்களுடைய விருத்தாந்திரம் என்ன தெரியுமா உனக்கு?
என்ன என்ன ஊம்பர பெயர் என்ன? ஒவ்வொன்னா சொல்லு.
அண்ணா,
டேய்
ஓய்,
அது எப்படின்னா நாங்க வாயால சொல்றது?
வாயில சொல்லுன்னா குழாயில சொல்லு.
அண்ணா, அதுல சொன்ன பொட்டிக்கு சேராத பொட்டிக்காரர் வேற அடிப்பாரு.
அவர் அடிக்க மாட்டார். நீ போடு, நாங்க 7.5 கட்டையில வச்சுக்கிறேன்.
அப்படியா?
அடியே அம்மா.